என்னடா உள்ள போகணுமா? நான் குறுக்க உக்காந்துட்டு இருக்கேனா? சரி வா, நவுறோம், வா வா, நவுந்துட்டோம், வா வா, நவுந்துட்டோம், வா வா, நவுந்துட்டேன். எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டியா? சந்தோஷமா? எல்லா தொடப்பு குச்சியும் இப்படிதான் காணாம போகுது. இதே வேலையா போச்சு உனக்கு. எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து சொருகிக்கிற. வாங்க, குடுது குடு. இது ஏன் எடுத்துன்னு வர? இதை சொல்லு, எதுக்கு எடுத்துன்னு வர? எதுக்கு எடுத்துன்னு வர? சரி இந்தா வச்சுக்கோ, கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்துக்கிற, நீயே வச்சுக்கோ. சரி வச்சுக்கோ, கோவப்படாத.